வெளியாகியிருக்கிறது. இந்த முடிவுகளை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கும் அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கொள்வதற்கும் உரிய செய்தியினை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். மக்களின் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என குறிப்பிட்டார்கள். அதன் அடிப்படையிலே அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலே தமிழகத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் தாங்க ஒண்ணா துயரமாக இருக்கிறது. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்று பாடிய புரட்சித் தலைவர் காலத்திலே இருந்து, அம்மா அவர் காலத்திலே இருந்து எல்லா சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலும் வெற்றியை மட்டுமே கண்ட இயக்கம் இன்றைக்கு சறுக்கி இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம் என்று எண்ணி பார்த்தால் நமக்குள்ளே ஏற்பட்ட பிளவுதான் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இந்த பிளவை சரி செய்து அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி வர இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே அனைத்திந்திய AIADMK ஆட்சியை அமர வைப்பது என்பதுதான் எங்கள் அனைவருடைய கோரிக்கை. இந்த இயக்கத்தை நாங்கள் துவக்கிய பொழுது புரட்சித் தலைவரை பார்த்து அன்றைக்கு ஆளுங்கட்சி முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், தனிமரம் தோப்பாகுமா என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். நடிகன் நாடாள முடியுமா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். மலையாளி தமிழகத்தின் முதல்வரா என்று நையாண்டி பாடினார்கள். அத்தனையும் வீழ்த்திவிட்டு புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் ஆளுகின்ற காலம் வரை, வாழுகின்ற காலம் வரை கருணாநிதி அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் அமர்த்தியது கிடையாது. மக்கள் அதை உணர்ந்து செய்தார்கள். அதுபோல மீண்டும் புரட்சித் தலைவருடைய ஆட்சி, அம்மா கட்டிக்காத்த இயக்கம் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எனவே என்னை பொறுத்த மட்டிலே வர இருக்கக்கூடிய திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு இந்த எங்கள் இயக்கத்தின் தெய்வமாக நாங்கள் வணங்குகின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மா அவர்கள், இந்த இருவரும் தலைவர்கள் இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார்களே சந்தனப்பேழையிலே, வங்க கடலோரத்திலே, அவர்கள் திருவடியை தொட்டு வணங்கி எங்களுக்கு ஆற்றலை தாருங்கள், ஒன்றுபட வைக்கும் வல்லமையை தாருங்கள், எங்கள் இயக்கத்தை கட்டிக்காயுங்கள் என்பதற்கு வேண்டுகோள் வைப்பதற்காக நான் திங்கட்கிழமை புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற கல்லறைக்கு சென்று வணங்க இருக்கிறோம். வருஷம் ஓகே.